உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். ஃபஸ்ட்டு நம்ம சிலம்பு சாரை பற்றி பேசணும்னா, சிலம்பு சாருக்கும் எனக்கும் உள்ள அந்த நெருக்கங்கிறது எப்போ ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிபார்ட்மெண்ட் டெஸ்ட் ஒன்று எழுதினாருங்க மனுஷன். எழுத ஆரம்பிச்ச உடனே அவர் கிளாஸ்லாம் போயிட்டு இருந்தார். அந்த பென்ஷன் கால்குலேஷன் கிளாஸ்லாம் போயிட்டு இருந்தார். அவர் யாரையும் சீண்ட மாட்டார். இது பென்ஷன் ரூல்ஸ், இது தெரியுமா அது தெரியுமான்னு சொல்லி, இந்த கணக்கு போட தெரியுமான்னு சொல்லி நம்மளை பிடிச்சி வாங்கு வாங்குன்னு வாங்கிடுவார். அதுக்கெல்லாம் நம்மளாம் விளக்கம் சொன்னாதான் நம்ம சரியாக பரிசு எழுதிருக்கோன்னு அர்த்தம், இல்லைன்னா இல்லை. அவர் சொல்கிறதுக்கு எல்லாத்துக்கும் மேக்சிமம் என்னால் முடிந்தவரை நான் விளக்கம் சொன்னேன். அதன் பிறகு டிபார்ட்மெண்ட் டெஸ்ட்டு ஹையர் செகண்டரி ஹெச்எம்க்கு ரெண்டு பேப்பர் எழுதணும் இல்லைங்களா, இப்போ நியூ ரூல்ஸு. அப்போ இவர் நல்லா படிச்சுட்டு வந்துடுவார். எனக்கும் அவர் தான் நோட்ஸ் வாங்கி கொடுத்தாரு. அவர் வந்து நம்மகிட்ட கேள்வி கேட்பார், இந்த கேள்விக்கு என்ன பதில், இந்த கேள்விக்கு என்ன பதில். அதில் கிட்டத்தட்ட ஒரு நைன்டி பர்சன்ட் கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் பண்ணிடுவேன். அதற்கு பிறகுதான் என்னை அவர் வந்து அங்கீகரித்தார். இல்லை, இவரோ அதற்கு சற்று பொருத்தமானவர் தான் என்று அவர் அங்கீகரித்தார். அதன் பிறகு எல்லா விவாதங்களும் எனக்கும் அவருக்கும் நாங்கள் நெருக்கமாக பேசுனதை விட நெரு எதிர்த்து சண்டை போட்டதான் அது அதிகம். நம்ம எல்லாத்தோடையும் சண்டை போடுறோம், அது வேற விஷயம். பட் அவர்கிட்ட நான் கொஞ்சம் நிறைய சண்டை தான் போட்டிருக்கேன். இந்த இடத்துல இந்த இது தவறு, இது தவறு, இது தவறு, இது தவறு நம்ம குறை தான் சொல்லிக்கிட்டே இருக்கோம். அது என்னமோ தெரியல, நமக்கு என் கண்ணுக்கு படுறது எல்லாமே குறையாவே படுறது. அதனால அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டார். அவருடைய பெருந்தன்மை, அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டார், அதையெல்லாம் சரி செய்து கொண்டார், அதையெல்லாம் அங்கீகரித்தார். அதனாலதான் எதுக்காக இருந்தாலும் என்னை கூப்பிட்டுக்கிறாரு. ஸோ கிட்டத்தட்ட அவருடைய பாதை இப்போ நம்ம எதுக்கெல்லாம் எமோஷன் ஆகிறோமோ அதுக்கெல்லாம் அவரும் எமோஷன் ஆகிற மாதிரி ஆகிட்டார். அவர் எதுக்கெல்லாம் எமோஷன் ஆகிறாரோ அதுக்கெல்லாம் நாமளும் எமோஷன் ஆகிற மாதிரி கிட்டத்தட்ட ஒரே ஒரு நிலைப்பாட்டை எடுத்ததை போல இருந்தது. அவருடைய தமிழ் சொற்பொழிவு பெரிய அந்த இந்த பாடலே கிட்டத்தட்ட அவருக்கு தான். எதுக்கு எடுத்தாலும் யூரோப்பியன் கண்ட்ரி, யூரோப்பியன் கண்ட்ரி, நம்ம அந்த வெஸ்டர்ன் பிலாசபியை எடுத்துக்கிட்டு நம்மளை உருவாக்கின தந்தை பெரியார் வெஸ்டர்ன் பிலாசபியை அண்ணாவின் மூலம் கற்றுக்கொண்டு தான் தமிழக தமிழக மக்களை, தமிழர்களை இவ்வளோ பெண்கள் இவ்வளோ ஆண்கள் நம்ம வந்து எல்லாம் கல்வி கற்றுருக்கோம், நம்ம வந்து பதவிக்கு வந்திருக்கோம்னா காரணம் தந்தை பெரியார் தான். அவர் எடுத்துக்கிட்ட பிலாசபி எல்லாமே வெஸ்டர்ன் பிலாசபி தான். அந்த வெஸ்டர்ன் பிலாசபியிலிருந்து தான் நம்ம இவ்வளோ மாறி இருக்கோம். அதெல்லாம் வரவேற்கத்தக்கது தான். ஆனால் நாலடியாருடைய பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, அழகுசால் கற்பின் அறிவு நூல் கல்லாத. அறிவு நூல்ங்கிறது நம்மகிட்ட எல்லாமே இருக்கு. திருக்குறளுக்கு இணையான நூல் இருக்காங்க. ஆனால் அதனுடைய கருத்தின்படி நம்ம நடக்கிறதே இல்லை. விஷயம் ஒன்னே ஒன்று தான். நாலடிக்கு நாலடியார் நான்மணிக்கடிகை திருக்குறள்லாம் படிக்கும்போது கிட்டத்தட்ட இதுல இருக்கிறது அதுல இருக்கும், அதுல இருக்கிறது அதுல இருக்கும்.
ஸோ ஒன்றுக்கொன்று எல்லாமே தொடர்புடையதாகவே இருக்கும். இது எல்லாமே நீங்க பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் பிலாசபியில் தனித்தனியாக இருக்கும். ஒரு புக்கு படிச்சீங்கன்னா ஒரு திருக்குறளுக்கு சமமாக தான் இருக்கும், எல்லா திருக்குறளுக்கும் சமமாக ஒரு புத்தகம் வராது. ஆனால் இங்கே உள்ள சங்க இலக்கிய பாடல்கள் எல்லாத்துக்கும் ஒரு ரிலேட்டிவ் இருக்கும். அதனால் அதை பற்றி நான் அவர்கிட்ட நிறைய சொல்லுவேன். எப்பா நம்ம ஏன்னா நம்ம வந்து நம்ம கேட்கறதுக்கு ஆள் இல்லை. நம்ம தாயாருடைய கும்மி பாடலும் நம்ம தாயாருடைய ஒப்பாரியும் நம்ம முன்னோருடைய தாலாட்டு பாடலையும் கேட்பதற்கு நாம் தயாராக இல்லை. அதனுடைய தாக்கம் தான் நம்ம வந்து ஏதோ புதுசாக இருக்காட்டுக்குது அப்படின்னு சொல்லி போய் தான் நம்ம இல்லை இல்லை அங்கேயும் ஒன்றும் இல்லை. ராக்கெட் தொழில்நுட்பம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருந்தது வந்து கர்நாடகாவில் தான். இதுக்கே இவனுக்கே கிடையாது, பிரிட்டிஷ் இந்தியாவுக்கே கிடையாது, பிரிட்டிஷ்காரனுக்கே கிடையாது. ஒரு முகலாய மன்னன் தான் ராக்கெட் தொழில்நுட்பம் வச்சிருந்தான். இங்க இருந்த ராக்கெட் எல்லாம் கொண்டு போய் வச்சுக்கிட்டு தான் அவன் திரும்ப ராக்கெட்டே கண்டுபிடிச்சான். அப்படி ஒரு வரலாறு இருக்கிறது. ஆனால் நம் அறிவில் யாருக்கும் சற்றும் குறைவானவர்கள் இல்லை. அந்த வகையில் சிலம்பனுடைய பேச்சு எழுத்து, ஒரு மனுஷன் நோட்ஸ் ஆப்லேஷனை பார்த்து பார்க்காமலே எழுதுவாங்க. பத்து வருஷம் பத்து பக்கம். நான்லாம் மெய்சிலிர்த்து போன அவர் வந்த புதுசுல நோட்ஸ் ஆப்லேஷன் பார்க்காம தாங்க நோட்டில் எழுதுவார். நம்ம எல்லாரும் நோட்ஸ் ஆப்லேஷன் எப்படி எழுதுறது நமக்கும் தெரியும் இல்லையா? போன வருஷம் ஒரு நோ ஒரு வருஷம் நோட்டை எழுதுவோம், புதுசாக புக்கு மாறிச்சுன்னா எழுதுவோம். அடுத்த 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 வருஷங்களுக்கு அதே நோட்டே ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் நோட்ஸ் ஆப்லேஷன் நோட்டை பார்க்காமலே என்ன பாடல் என்ன கருத்து என்பதை பார்க்காமலே எழுதக்கூடிய ஒரு ஆற்றல் படைத்தவர். அது இல்லாமல் ஒரு நாவல் ஒன்று எழுதி கொண்டிருக்கிறார். அது விரைவில் வெளியிட வேண்டும். அவருடைய இலக்கிய பணி தொடர்ந்து இப்பள்ளிக்கு இல்லாவிட்டாலும் அது களத்தூர் பள்ளிக்கும் போய் சேரணும். ஏன்னா இங்கே நகரத்துக்கு வரான், அவனுக்கு வாழ்வியல் தெரியும். நகரத்துக்கு வரவனுக்கு வாழ்வியல் தெரியும். அவன் இலக்கியம் வாழ்வியல் தெரிஞ்சுக்கிட்டா போதும். இலக்கியம் தெரியணும் தெரியலங்கிறதெல்லாம் அவசியம்லாம் ஒன்றுமே கிடையாது. வாழ்வியல் தெரிஞ்சுக்கிட்டா ஓகே, நீ இதுவே பொழைச்சிக்குவ, அவ்வளோதான். ஆனால் கிராமப்புறத்தில் வாழும் மக்களுக்கு, மாணவர்களுக்கு வாழ்வியலே தெரியாது. அதனால் அந்த வாழ்வியலை கற்றுக் கொடுக்கும் மிகச்சிறந்த ஆசிரியராக வி களத்தூர் பள்ளி தலைமை ஆசிரியர் வி களத்தூர் செயல்படுவார் என்று நான் நம்புகிறேன். அப்படி இருக்க வேண்டும் என்றும் நான் ஆசைப்படுகிறேன். முதல் முதல்ல அது கிராமத்துக்கு தான் போய் சேரணும். எல்லாருமே கிட்டத்தட்ட கிராமத்தில் தான், நானும் ஒயில்வாரில் தான் ஆசிரியராக பணியாற்றுறேன். ஆனால் கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் கிராமத்துக்கு தான் நம்மளுடைய சர்வீஸ் போய் சேரணும். நகர்ப்புறத்து மக்களுக்கு எவனோ டியூஷன் வச்சாலும் படிச்சுக்குவான், இல்லைனாலும் அவன் வேற ரூட்டை ஏதோ ஒன்று ஃபாலோ பண்ணி மேலே போயிடுவான், ஜம்ப் ஆகிடுவான். பட் கிராமத்து பையனுக்கு எஜுகேஷன் போயிடுச்சுன்னா அதுக்கு பிறகு அவனுக்கு அடுத்த ரூட்டே தெரியாது. அந்த அளவுக்கு இன்னோசென்ட்டாக இருப்பாங்க. ஆனால் இப்பள்ளியில் பணியாற்றிய காலத்தில் எல்லா காலகட்டங்களிலும் அவருடைய சொற்பொழிவு இல்லாமல் இனிமேல் வந்து குடியரசு தின விழா, சுதந்திர தின விழாலாம் பேசுறதுக்கு நம்ம ஒரு ஆள் கூப்பிடணும்.
தேடி பிடிக்கணும். எப்பா நீயாவது வந்து பேசியான்னு சொல்லி ஆள் பிடிச்சி முதல் நாள் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே சொல்லி அவங்களை ப்ரிப்பேர் பண்ண வச்சு நம்ம பேச வைக்கணும். எப்பொழுதும் எவர்கிரீனாக நம்ம வீட்டில் இட்லி உப்புமா வர மாதிரி நம்ம பெண்கள் செய்கிற இமீடியட் சாம்பார், இமீடியட் ரசம் மாதிரி நம்ம சிலம்பு சாரை எந்த மீட்டிங்கில் கொண்டு போய் விட்டு இதை பற்றி பேசினாலும் அதை பற்றி பேசிடுவார். ஒரு அரை மணி நேரம் பேசுவார். அது ரோட் டிரான்ஸ்போர்ட்டாக இருக்கும், கூட்டுறவாக இருக்கும், வர்ற எந்த மீட்டிங்னாலும் வரவேற்பு நீ பேப்பா பேசுப்பா அப்படின்னு அனுப்பிச்சு விட்டோம்னா அதை பற்றி பேசிடுவார். அங்கே வந்தவங்களே சிறப்பாக பேசுறவர் யாருன்னு பார்த்தா சிலம்பாக தான் இருப்பார். வர்றவங்கள சிலம்பா நம்ம வந்து இடம் கொடுக்குறோம், நம்ம சார்பாக ஒரு ஆள் அனுப்பிச்சுடுறோம். ஆனால் அதுலேயும் சிறப்பாக பேசக்கூடிய நபராக, சிறப்பு கருத்தியல்வாதியாக இருக்கக்கூடிய ஆசிரியர் சிலம்பாக இருப்பார். அதுதான் அவருடைய பெருமைக்கு அழகு. அதனால் எப்பொழுதுமே அவர் அவர் தன்னை செலிபிரிட்டி என்று நினைத்துக் கொண்டாலும் நாம் அவர் எப்பொழுதுமே செலிபிரிட்டியாக தான் அவர் அங்கீகரிச்சுக்கிட்டு இருக்கோம். அதை அவரும் ஏற்றுக்கொண்டே இருக்கிறார். எஸ் அப்படிங்கிறது. ஸோ அப்படிப்பட்ட சிறப்பான ஆசிரியர் நம் பள்ளியை விட்டு சென்றது நமக்கெல்லாம் மன வருத்தம் தான், மாணவர்களுக்கு ஈடு செய்ய முடியாத இழப்பு தான். அவ்வப்போது இனிமேல் நீங்கள் கெஸ்ட்டு கூப்பிட்டு வந்து இங்கே இலக்கிய மன்றம் நடத்துறீங்க, இனிமேல் நீங்கள் கெஸ்ட்டாக வந்து இலக்கிய மன்றத்தை துவங்கிக்கலாம். அப்படி ஒரு நிலைக்கு வந்திருக்கிறீர்கள்.